வணக்கம், தனலட்சுமி கோழி பண்ணை. கோழி வந்து இப்போ இருபத்தேழு நாள் ஆச்சு. அடிக்கிற வெயிலுக்கு இங்கே பயங்கரமாக கோழி வந்து வெயிட் லாஸ் ஆகுது. ரெண்டாவது வந்து ஏப்பட்ட ஃபோன் பண்ணி மண்டை வீக்கம் இருக்குது, சளி இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சளி கூட கூட வந்து உங்களுக்கு மண்டை வீக்கம் கண்டிப்பாக வந்து தான் ஆகும். அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி நிறையா குடிக்குது கோழியை. அதை வந்து டேங்கை வந்து சூடாகாமல் நீங்கள் பார்த்துக்குங்க. ஆரம்பத்துலேருந்தே சளி பிடிக்காமல் வச்சு வந்தோம்னா நமக்கு வந்து இந்த மண்டை வீக்கம் வராது. சளி கூட கூட மண்டை வீக்கம் கண்டிப்பாக வந்ததே ஆகும். ஆனால் அதுக்கு வந்து பேசிக் என்எஃப்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து அந்த மருந்து கொடுத்தா மூணு நாளைக்கு தொடர்ந்து கொடுத்தாலே மண்டை வீக்கத்தை மட்டும் தனியாக பிரித்து போட்டு அதுக்கு வந்து கொடுத்துட்டிங்கனாலே கண்ட்ரோல் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காகவே. அப்போ ரெண்டு நேரம் அதேமாதிரி க்ரூஸில் என்ன ஸ்ப்ரே பண்ணணும், காலையில் வெள்ளனாவும் ஈவினிங் டயத்தில் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா கரெக்டாயிரும். தீவனம் வந்து மதியான டயத்தில் பதினொரு மணிக்கு மேலே ஈவினிங் அஞ்சு மணிக்கு இடையில போடவே கூடாது தீவனம். அப்படி போட்டால் மார்ட்டாலிட்டி கூடும். இதை வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்ம கற்றுக்கிறத அது பெரிய விஷயம்லாம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு வெயில் ஏறுற டயத்தில் போய் ஒரு மணி நேரத்துக்கு கூட செட்டுக்குள்ளே களைச்சி கொட்டிக்கிட்டே இருங்க. அப்படின்னா தான் வந்து மார்ட்டாலிட்டி குறையும் கண்டிப்பாக.